வக்பு வாரியம் தொடர்பான சட்ட திருத்தத்திற்கு எதிராக பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும் என கும்பகோணத்தில் இன்று நடைபெற்ற குழந்தை வட்டார ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பு கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற மயிலாடுதுறை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர். சுதாவிடம் வேண்டுகோள். கும்பகோணம் DSR பெரிய தெருவில் உள்ள ARK தனியார் தங்கும் விடுதி கூட்ட அரங்கில் குழந்தை வட்டார ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பின் கூட்டம் MY Samsudeen தலைமையில் நடைபெற்றது. இதில் கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார 75க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களை சேர்ந்த நிர்வாகிகள் பங்கேற்றனர். இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மயிலாடுதுறை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ஆர். சுதா பங்கேற்றார். அவரிடம் கூட்டமைப்பு சார்பில் கோரிக்கை மனு ஒன்று அளிக்கப்பட்டு அதற்காக அவர் பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கவும் இக்கோரிக்கையை விரைந்து நிறைவேற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். குறிப்பாக அந்த கோரிக்கை மனுவில் வக்பு வாரியம் தொடர்பான சட்ட திருத்தத்திற்கு எதிராக பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும், கோயில் நகரமாகவும் மிகப்பெரிய வணிக நகரமாகவும் திகழும் கும்பகோணத்தில் இருந்து சென்னைக்கு நேரடி ரயில் சேவை தொடங்கவும், டெல்டா மாவட்ட மக்கள் பயன்பெறும் வகையில் திருச்சியில் இருந்து நேரடியாக டெல்லிக்கு விமான சேவை தொடங்கவும், திடீரென கடந்த 3 ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஏழை எளிய சிறுபான்மை மாணவ மாணவியர்கள் பயன்பெற்று வந்த மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் கல்வி உதவித்தொகையினை மீண்டும் மத்திய அரசு வழங்கிட நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
டெல்டா மாவட்டத்தில் திருச்சியில் இருந்து நேரடியாக டெல்லி செல்லும் விமான சேவையை அமைத்து தந்து டெல்டா மக்களின் பயணத்தை சிறப்பாக்க இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 5. பொதுமக்களின் சிரமத்தை போக்க தஞ்சை விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலை பணியினை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 5. இங்கே வருகை தந்திருக்கின்ற கும்பகோணம் வட்டார ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பில் பங்கு கொண்டுள்ள அனைத்து ஜமாத்தார்களும் தங்களை தங்கள் ஊரின் சார்பாக நேரில் வந்து சந்திக்கும்
இங்க கொஞ்சம் பாருங்க.
பாய் அவர்களை அன்புடன் அழைத்து மரியாதை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக.